நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, விஜயோடைய கடைசி படமான தளபதி 69 திரைப்படத்தில் நடிக்க போகிற பிரபலங்களை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த திரைப்படம் வந்து சில பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முழு நீள அரசியல் கதையாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விஜயோடைய கட்சி கொடி மற்றும் அரசியல் கொள்கைகளை வந்து சித்தரித்து தான் இந்த படத்தோட காட்சிகளை வந்து அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் நடிக்க போகிற பிரபலங்களை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் தாங்க. தி கோட் திரைப்படம், தி சொல்கிற அந்த திரைப்படத்தை வந்து அவர் நடித்து முடிச்சிருக்காருங்க. சமீபத்தில் வந்து 400 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட வெங்கட் பிரபுவோட அந்த திரைப்படம் வந்து 500 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கது நாங்கள் நம்ம சொல்லி ஆகணும். கலவையான விமர்சனத்தை வந்து பெற்றாலுமே வந்து விஜயோடைய 69வது திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து தற்போதைக்கு சினிமா ரசிகர்கள் வந்து ஆவலோட வந்து காத்து கொண்டிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இதை முடிச்சு விட்டு முழு நேர அரசியலில் வந்து ஈடுபட இருப்பதாக வந்து கூறியிருக்காருங்க நடிகர் விஜய் அவர்கள். இதன் காரணத்தினால வந்து விஜயோடைய இது வந்து ஒரு பெரிய படமாகவும், அது மட்டும் இல்லாமல் மிக நீளமான கதாபாத்திரத்தில் மிக நீளமான பெரிய ஹிட் அடிக்கக்கூடிய ஹீரோ ஹீரோனியை வந்து இந்த திரைப்படத்தில் வந்து பேசப்பட்டு வருவதாக சொல்லியிருக்காங்க பேச்சுவார்த்தையில். முதல் ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து பாபி தியோல் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து வில்லனாக நடிக்கிறதுக்கு பேசப்பட்டு வந்திருக்காங்க. தற்போதைக்கு அவங்க வந்து welcome போர்டில் வந்து அவங்கள இணைச்சிருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து விஜயோட 69 திரைப்படத்தில் வந்து பாபி தியோல் வந்து இணைவது வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாபி தியோல் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், முன்னதாக வந்து அனிமல் திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காருங்க. அனிமல் திரைப்படத்தோட அவருடைய வில்லன் கெட்டப் வந்து மாறு வேடத்தில் இருந்த காரணத்தினால வந்து அவருக்கு தமிழ் சினிமாவில் வந்து சூர்யா நடிப்பில் வெளியாக இருக்கிற கங்குவா படத்துக்குமே வந்து பாபி தியோல் வந்து வில்லனாக வந்து நடிச்சிருக்காருங்க. பாபி தியோல் வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஹிந்தியில் வந்து அதிக பேரில் வெற்றி பெற்ற அனிமல் படத்தின் மூலம் வந்து பாபி தியோல் வந்து வில்லனாக வந்து அறிமுகமாக இருந்தாருங்க. இந்த நிலையில் வந்து விஜயோட படத்துக்கு வந்து பாபி தியோல் வந்து ஒப்பந்தமாக இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து அடுத்தபடியாக வந்து welcome போர்டில் வந்து பூஜா ஹெக்டே அவங்கள வந்து இணைச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. முன்னதாக வந்து விஜய் திரைப்படத்தில் வந்து பீஸ்ட் திரைப்படத்தில் வந்து அவங்க நெல்சன் இயக்கத்தில் வந்து நடித்தது குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு அவங்க பாலிவுட் ரீதியில் வந்து 3 திரைப்படங்களும் தமிழ் ரீதியில் வந்து 2 திரைப்படங்களும் வந்து கைவசம் வச்சுருக்காங்க. பாலிவுட் திரைப்படத்தில் வந்து தேவா, சங்கி, ஹவுஸ்ஃபுல் 5 திரைப்படத்தில் வந்து அவங்க நடித்து கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யா 44வது படத்துலையுமே வந்து பூஜா ஹெக்டே வந்து புக் பண்ணியிருக்காங்க. தளபதி 69 திரைப்படத்துலையுமே வந்து பூஜா ஹெக்டே வந்து தற்போதைக்கு அவங்களுமே வந்து படக்குழு வந்து இணைச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அடுத்தபடியாக வந்து தளபதி 69 திரைப்படத்தில் வந்து இணைய இருக்கிற நடிகர் நீங்கள் பார்த்தீங்கன்னா கௌதம் வாசுதேவ் மேனன் தாங்க. இவர் ஒரு டைரக்டர் மற்றும் சப் ஆக்டராக வந்து தற்போதைக்கு கலக்கி கொண்டு வராருங்க ஒரு நடிகராக வந்து. இவர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து எல்லா திரைப்படத்தையுமே வந்து சின்ன சின்ன ரோலில் வந்து நடித்து பட்டையை கிளப்புறாருங்க. எஸ்ஜே சூர்யா மாதிரி விடுதலை, பத்து தலை, லியோ, சீதாராமம் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான திரைப்படத்தில் வந்து சப் கேரக்டரில் வந்து நடிச்சிருக்காருங்க. மலையாளம் மற்றும் தெலுங்கு திரைப்படத்தில், தமிழ் திரைப்படத்தில் வந்து தற்போது எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து கைவசம் வச்சிருக்கிற மாதிரி வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா இவருமே வந்து தளபதி 69 திரைப்படத்தில் வந்து முக்கியமான ரோலில் வந்து நடிக்க இருப்பதாக வந்து படக்குழுவினர் வந்து அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க தற்போதைக்கு.
அடுத்தபடியாக வந்து தளபதி 69 திரைப்படத்தில் வந்து நடிக்க இருக்கிற நடிகை பார்த்தீங்கன்னா மமிதா பைஜு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இவங்க வந்து மலையாளத்தில் வந்து பிரேமலு அப்படி சொல்கிற திரைப்படத்தின் மூலம் வந்து முன்னணி நடிகையாக வந்து வலம் வர்ற ஒரு நடிகையாக இருக்கிறாங்க. மமிதா பைஜுக்கு வந்து கண்டிப்பாக வந்து விஜய்க்கு தங்கச்சி ரோலில் அது வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டு படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். இவங்க மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான முன்னணி நடிகர்களோட இந்த திரைப்படத்தில் வந்து 69 திரைப்படத்தில் வந்து இணைய இருப்பது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வந்து அனிருத்தோட இசையமைப்பு தாங்க இந்த திரைப்படத்துக்கு வந்து போடப்படுவதாக சொல்லியிருக்காங்க. விஜயோட 69 திரைப்படத்தில் வந்து முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பீஸ்ட் திரைப்படம், லியோ திரைப்படத்துக்கு வந்து அவருடைய கலக்கல் மியூசிக் வந்து பேசப்பட்டு வந்த நிலையிலேருந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கு ரீதியில் வந்து தேவாரா திரைப்படத்துக்குமே வந்து அவரோட மியூசிக் வந்து அருமையாக பேசப்பட்டு வருதுங்க. தமிழ் ரீதியில் வந்து வேட்டையன் திரைப்படம், SK23 திரைப்படம், LIK love insurance company திரைப்படம், மேஜிக் திரைப்படம், விடாமுயற்சி திரைப்படம், குக்கும் ஜெயிலர் 2 திரைப்படம், அதே போல் கூலின்னு சொல்கிற திரைப்படம், கைதி 2, அடுத்தது VT 20 அந்த மாதிரிப்பட்ட திரைப்படம், தமிழ் ரீதியில் விக்ரம் 2 திரைப்படம், ஆக்கோ திரைப்படம், தமிழில் இந்தியன் 3 திரைப்படத்தில் வந்து அவருடைய இசையமைப்பு வந்து பேசப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த லிஸ்ட்டில் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயோட 69 திரைப்படம் வந்து இணைஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது நம்ம சொல்லி ஆகணுங்க. தற்போதைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வரக்கூடிய தீபாவளியை முன்னிட்டு இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருப்பதாக வந்து படக்குழுவிலிருந்து முன்கூட்டியே வந்து அறிவிப்புல வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ரீதியில் வந்து அரசியல் களத்தில் வந்து குதிக்கப்படுற ஒரு கான்செப்ட் வந்து உருவாக்கியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போது, இன்னும் இணையக்கூடிய பிரபலங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. வெயிட் பண்ணி நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.